ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இவங்க எல்லாருக்குமே வந்து ஓணம் திருநாள் வாழ்த்துக்களை Kj cooking and vlog சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு என்னடா வந்து இந்த கெட்டப்பில் நிற்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு வந்து சூப்பராக வந்து ஓணம் சாப்பாடு தான் நாங்கள் வந்து வீட்டில் செய்ய போகிறோம். நிறைய கூட்டு, கறி, பாயாசம், வடை பாயாசம் இதோட வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நிற்கிறேன். என்னென்ன வந்து குக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு வந்து என்னெல்லாம் குக் பண்ணுறேன்னு பார்க்கலாமா? சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் பார்க்கும்போது எனக்கு சப்ஸ்கிரைபர் நீங்கள் பார்க்கும்போது அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். என்னென்னா நீங்கள் லைக் பண்ணும்போது தான் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே வந்து சூப்பரான ஒரு லக்கி ப்ரைஸ் வந்து நாங்கள் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம். புதுசாக வந்து பார்க்குறவங்களா இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு நேமும் கூட நாங்கள் ஆட் பண்ணுவோம். கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் நேமும் லைவ்ல கமெண்ட் பண்ணுறதில்ல, வீடியோ பார்த்துட்டு வீடியோவில் உள்ள நிறை குறைகளை வந்து கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து சூப்பரான லக்கி ப்ரைஸ் வந்து twenty twenty fifth January first அன்னைக்கு குலுக்கல் வைக்கிறோம். சூப்பரான நல்ல ஒர்த்தான ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏம் பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஒரு நல்ல சூப்பரான ஒரு வாய்ப்பு, நல்ல சான்ஸு. ஸோ இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று என்னென்னா, நான் போடுற வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்க்கணும். பார்த்துட்டு லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். உங்கள் வீடை தேடி ப்ரைஸ் வந்து ஓடோடி வரோம். இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம் சமையலுக்குள்ளால போல.
ஓணம் ஃபெஸ்டிவலுக்கு வந்து எல்லா திங்ஸுமே எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன கூட்டெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வடைக்கு வந்து வேறு இது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அங்கே பாருங்கள், எல்லாமே தேங்காயெல்லாம் திருவி வச்சிட்டேன். இனி வந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கட் பண்ண வேண்டியதான். இங்கே நாந்திக்காயெல்லாம் கட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து இங்கே வந்து பூண்டு வெங்காயம் எல்லாம் உரித்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து முட்டைக்கோஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முட்டைக்கோஸ் வந்து கட் பண்ணியாச்சு. இதை இனி வந்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கு. இதை வந்து தோல் எடுத்துட்டு நம்ம வந்து குக்கரில் வந்து வேக வச்சுலாம். இது பீட்ரூட்டுக்கு நம்ம வந்து தோல் எடுக்கலாம். வந்து இப்போ சீவியாச்சு. இதை எடுத்து நம்ம மாற்றி வச்சு வெண்டைக்காய், இந்த வெண்டைக்காயை நம்ம வந்து கட் பண்ணிடலாம். வெண்டைக்காயெல்லாம் வந்து கட் பண்ணிட்டேன். வந்து இதை வந்து பாத்திரத்திலே எடுத்து மாற்றி வச்சுக்கலாம்.
இப்போ வந்து பொரியலுக்கு என்னென்ன இதுக்கெல்லாம் தேங்காய் அரைக்கணுமோ அதெல்லாம் நான் இப்போ வந்து அரைச்சி அரைச்சி வச்சுறேன். நான் வந்து எல்லாத்துக்குமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது இனி அவியல் கூட்டுக்குள்ளது மாத்திரம் கட் பண்ணணும். அப்புறம் வந்து இந்த பிரிஞ்சால் வந்து ஃப்ரை பண்ணணும். ஸோ அதையும் வந்து அந்த டைமில் தான் கட் பண்ணுவேன். இங்கே பாருங்கள், பருப்புக்கு பருப்பு வடை அதுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இனி நம்ம வந்து ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நாரந்திக்காய், அப்புறம் வந்து பாருங்கள் முட்டைக்கோசு, டை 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 எல்லாம் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம சமைக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் வந்து பொட்டேட்டோ வந்து வேக வச்சுட்டேன். இங்கே வந்து ரைஸ் வந்துட்டே இருக்குது. இதில் வந்து தீயல் வந்து கூட்டி வைக்க போகிறேன். பாருங்க, நார்ந்திக்காய் வெந்துட்டு இருக்குது, பீட்ரூட்டும் இங்கே வெந்துட்டு இருக்குது கொதிச்சு. அப்புறம் இங்கே பாருங்கள், இதில் வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தேன்னா அது வெந்துட்டு. இப்போ வந்து இதில் வந்து பருப்பு கறிக்கு வந்து பருப்பு வந்து போட்டிருக்கேன். தீயல் கூட்டம் வந்து ரெடி ஆகிட்டு இங்கே வந்து பீட்ரூட் கூட்டம் தேங்காய் எல்லாம் போட்டாச்சு. இனி வந்து இதில் வந்து தயிர் மாத்திரம் நம்ம சேர்க்கணும். இதை இப்போ வந்து ஒரு டூ மினிட்ஸில் வந்து பீட்ரூட்டும் வந்து ரெடி ஆயிரும். சூப்பராக வந்து பருப்பு கறி ரெடி ஆகிட்டு வெண்டைக்காய் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து சேர்த்துடலாம். இதில் தாளிச்சிட்டு உருளைக்கிழங்கு முட்டைக்கோசு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. பாருங்களா, உருளைக்கிழங்கு சூப்பராக வந்து உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டு இப்போ இந்த பாத்திரத்தில் மாற்றி வைக்கலாம். முட்டைக்கோசும் ரெடி ஆயிட்டு இதை இந்த பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சிடலாம். அவ்வளவுதான். அவியல் கூட்டு வைக்க போகிறேன். வந்து ரெடி ஆகிட்டு சூப்பராக வந்து அவியல் கூட்டு வந்து ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து இது வந்து நாகர்கோவில் ஸ்டைலில் தான் பண்ணியிருக்கேன். அவியல் ரெடி ஆகிட்டுல இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இதில் புளி எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிடலாம் நம்ம. சின்ன சேமியானால கருகிறோம். ஸோ இது வந்து சிம்மில் தான் வைக்கலாம். இப்போ பாருங்க, இதில் பால் வந்து காஞ்சிட்டே இருக்குது. இந்த சைடில் வந்து பருப்பு பாயாசம் வைக்கிறதுக்கு நெய் ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சம் பருப்பு போட்டு நம்ம வறுக்கலாம். சூப்பராக இதையும் ரோஸ்ட் பண்ணிடலாம். பருப்பு வந்து இதில் வேக வச்சாச்சு, பாயசத்துக்குள்ள பருப்பு. நம்ம இதில் வந்து பால் வந்து கொதிச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து வறுத்து வச்சிருக்க சேமியா வச்சுக்கலாம். ரசம் வைக்க போகிறோம். இதில் வந்து பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து பாருங்கள், கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றலாம். ரசத்துக்கு பாருங்கள், கடுகு பொட்டிச்சு. பாருங்கள், ரசம் வந்து இப்போ கொதிச்சிடும். இங்கே வந்து பருப்பு பாயசத்துக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
சூப்பராக நல்ல வாசனையோட ரசம் வந்து ரெடி ஆயிட்டு. பருப்பு பாயசத்துக்கு பருப்பு வந்து ரெடி ஆயிட்டு. இதில் நம்ம வந்து சர்க்கரை சேர்க்கலாம். இந்த கடாயில் வந்து வடை செய்ய போகிறேன். இது வந்து சன்ஃப்ளவர் ஆயில். இப்போ பாருங்க, வடை ரெடி ஆகிட்டே இருக்கு. அவ்வளோதான். இந்த வடையை எடுத்துட்டு நம்ம இதே ஆயிலே வந்து பப்படத்தை பொரிச்சிடலாம். இங்கே பாருங்க, பப்படம் வந்து பொரிச்சிட்டேன். வாழை இலை போட்டு வச்சாச்சு. பாருங்க, ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு சாப்பிட வேண்டியதுதான். ஓகே, விளம்பிடலாம் நம்ம. இது வந்து சிப்ஸு, இது வாழைக்காயில் வந்து ஸ்வீட்டாக இருக்கும்ல அது. இது வந்து பொட்டேட்டோ கூட்டு. இது வந்து முட்டைக்கோஸ் போட்டு முட்டைக்கோஸு. அப்புறம் வந்து இது வெண்டைக்காய் கூட்டு. இது வந்து தீயல். இது வந்து பீட்ரூட். இது வந்து வடை. இது வந்து மோர் மிளகு. அப்புறம் அப்பளம். ரைஸ் பாருங்க, இதான் வந்து கேரளாவில் ஸ்பெஷலான ரைஸு, கருப்பு அரிசின்னு சொல்லுவோம் அது.
இந்த ஓணம் ஃபெஸ்டிவலை நல்லா சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் Onam festival cooking vlog வந்து நான் சூப்பராக பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே எல்லா ஃபெஸ்டிவலையும் நம்ம வந்து சந்தோஷத்தோடு பண்ணோன்னா எல்லாமே நல்லா ஜாலியாக நல்லா இருக்கும். இந்த ஓணம் ஃபெஸ்டிவல் எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதே போல் உங்களுக்கும் ரொம்ப ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியாளா?
ம்.
சாப்பாடு நல்லா இருக்கியாளா?
ம்.
ரசம் ஊற்றி சாப்பிடுங்க. அடுத்து பாயசம் இருக்குது, ரெண்டு பாயசம் இருக்குது.
ம்.
ஓணம் ஸ்பெஷல் பாருங்க, சூப்பராக வந்து ஓணம் ஸ்பெஷல் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் எல்லாரும்.
பருப்பு கறி நல்லா இருக்கு.
ஆமாம்.
உங்கள் வீட்லேயும் வந்து ஓணத்துக்கு இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. கூட்டு வந்து பதினொன்று கூட்டு செய்திருக்கேன், ரெண்டு பாயசம், அப்புறம் ரசம், பருப்பு கறி எல்லாமே இருக்குது. சூப்பராக எல்லாரும் சாப்பிட்டுருக்காங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப் உங்கள் வீட்டில் சாப்பிட்டு ஓணத்தை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி வர எல்லா ஃபெஸ்டிவலையுமே நல்லா ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. இன்னும் வேறு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய், டாட்டா, பாய்.